டிசம்பர் மாதம் 28ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல் எங்களை பாதுகாக்கிறவரே அப்பா, உம்முடைய மந்தைகளை, உம்முடைய ஆட்டுக்குட்டிகளை அப்பா ஒவ்வொரு நாளும் தூக்கி சுமக்கிற நல்ல ஆயன் நீர். அப்பா, உமக்கு எதிராய் நாங்கள் பாவம் செய்யாதவாறு ஒவ்வொரு நாளும் எங்களை உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள வார்த்தையின் வல்லமைக்குள்ள மூடி மறைக்கிற எங்கள் நல்ல ஆயன் நீர். நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் எங்களை மறைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஒன்றிலுமே குறைபடாதபடி நிறைவாய் நீர் எங்களை வழிநடத்தி இருக்கிறீர். அப்பா, உம்முடைய கட்டளைகளின்படி இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் நடக்க எங்களுக்கு நீர் இரக்கம் பாராட்டியிருக்கின்றீர். உம்முடைய பேரன்பு வானளவு உயர்ந்துள்ளது, உம்முடைய வாக்கு பிறழாமை முகில்களை தொடுகின்றது என்ற வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய பேரன்பு நிமித்தமாக ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாக்கின்றீர். உம்முடைய வாக்கு பிறழாமை நிமித்தமாக ஒவ்வொரு நாளும் அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றி கொடுக்கின்றீர். உம்முடைய பேரன்பு எத்தனை அருமையானதையா. உமது நீதி இறைவனின் மலைகள் போல உயர்ந்தது, உம் தீர்ப்புகள் கடல்கள் போல ஆழமானவை. மனிதரையும் விலங்கையும் காப்பவர் நீரே என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. உமது இல்லத்தின் செழுமையால் எங்களுக்கு நிறைவு கொடுக்கிறீரே. உமது பேரின்பை நீரோடு எங்கள் தாகத்தை தணிக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. வாழ்வு தரும் ஊற்று உம்மிடமே உள்ளது என்ற வார்த்தையின் பிரகாரம் வாழ்வு தரும் ஊற்றாகிய உம்முடைய பரிசுத்த ஆவியானவரால் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நிறைவை தருகிறீரே. உமக்கு நன்றி. நாங்கள் உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும், உம்முடைய பிரசன்னத்தில் இருந்தாலும் இருக்காவிட்டாலும், உம்மை அப்பா நாங்கள் அன்பு செய்தாலும் செய்யாவிட்டாலும் ஒவ்வொரு நாளும் எங்கள் நினைவாகவே இருக்கிறவர் நீர். எங்களுக்காகவே உம்முடைய இருதயம் துடிக்கிறது ஐயா. எங்களுக்காகவே விண்ணகத்தை விட்டு இந்த மண்ணகத்திற்கு இறங்கி வந்தீர். எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய முதுகுக்கு பின்னாடி தூக்கி எறிந்தீர். எங்களுக்குள் நீர் தங்கியிருக்கின்றீர், எங்களோடு வாழ்கின்றீர். எங்கள் உறவில் எங்கள் உணர்வில் நீர் இரண்டர கலந்திருக்கின்றீர். எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் எங்களை சுற்றி சூழ்ந்து நின்று நீர் பாதுகாக்கின்றீர். நன்றி சொல்லி ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம். நன்றி சொல்லி உமக்கு துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. அப்பா, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உண்ண உணவு கொடுக்கிறீர், உடுக்க உடை கொடுக்கிறீர், அன்பு செய்ய உறவுகளை கொடுக்கிறீர். எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று நீர் நெருப்பாய் எங்களை அக்கினி கோட்டையாய் இருந்து எங்களை பாதுகாக்கிறீர். தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமரசுகளோடும் மறைசாட்சிகளோடும் அப்பா நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு பிள்ளையிலும் அவர்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா நீ பரிசுத்தர், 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 உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை நீர் கைவிடுவதில்லை, உமக்காக காத்திருக்கிற ஜனத்தை நீர் வெட்கத்திற்கு உள்ளாக்குவதில்லை என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்காடி நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, தாவீது ராஜாவோடு இணைந்து ஆண்டவரே காலமும் நான் போற்றுவேன், அவர் புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும் என்று சொல்லி உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். உம்முடைய நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம். உம்முடைய நாமத்தை நாங்கள் ஆராதித்து பாடுகிறோம் ஐயா. ஓ உம்மை தாமே எங்களுடைய நாவுகள் புகழ்கிறது, உம்மை தாமே எங்களுடைய நாவுகள் உயர்த்துகிறது, உம்முடைய நாமத்தை தாமே எங்களுடைய நாவுகள் ஒருமனதாய் அப்பா நீ பரிசுத்தர் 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 என்று சொல்லி விண்ணக கூட்டத்தினரோடு சேர்ந்து தாய் கன்னிமரியாளோடு சேர்ந்து எல்லா காவல் சமணிசுகள் மறைசாட்சிகள் வேத சாட்சிகளோடும் சேர்ந்து நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. அப்பா, இதோ இன்றைய நாளிலும் கூட எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து புனித மாசில்லா குழந்தைகள் தினவிழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ்கின்றோம். ஆமாண்டவரே, அப்பா, அரசன் என்பவன் தனது அதிகாரத்திற்கு உட்பட்ட மக்களின் நல்வாழ்வு பற்றி மட்டுமே சிந்திக்கின்றவனாக இருக்க வேண்டும். எதிர்கால தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இப்போது வாழும் மக்களை பலிகடாக்கும் எந்த அரசனும் உண்மையான அரசன் இல்லை. அவனுக்கு நாட்டின் மீதோ மக்களின் மீதோ அக்கறை இல்லை. தனது பதவியின் மீது மட்டுமே மோகம் என்பதை ஏரோதுனுடைய வாழ்க்கை வழியாக இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லித் தருகின்றேன். ஆமாண்டவரே, தன்னுடைய பதவி பறிபோய்விடும் என்பதற்காக இதோ 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை இதோ கொல்லும்படி அவன் ஆணையிடுகின்றான். ஆமாண்டவரே, யோசேப்புக்கு தூதர் கனவில் தோன்றி, நீர் எழுந்து குழந்தையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடிச் செல்லும், நான் உமக்கு சொல்லும் வரை அங்கே இரும், ஏனெனில் குழந்தை ஏரோது கொல்வதற்கு தேடப்போகிறான் என்று சொல்லி இதோ உம்முடைய வார்த்தையை கேட்டு யோசேப்பு கீழ்ப்படிந்து இயேசுவையும் தாய் மரியாவையும் கூட்டிக் கொண்டு போகிறார். ஆமாண்டவரே, இப்படியாக இதோ குழந்தை இயேசு பாதுகாக்கப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். இதோ அநேக மாசற்ற குழந்தைகள் கொல்லப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்ப அதிகாரத்திற்காக தன்னுடைய அதிகாரம் பறிபோய்விடும் என்பதற்காக அதோ மாசற்ற குழந்தைகளை கொலை செய்கிறான் ஏரோது. இதோ இன்றைய நாளிலும் கூட எங்களுடைய தாய்நாட்டில், எங்களுடைய திருநாட்டில், எங்களுடைய குடும்பங்களில், எங்களுடைய வாழ்கின்ற சமுதாயத்தில் எத்தனையோ குழந்தைகள், எத்தனையோ ஏரோதுகள் கொன்று குவிக்கின்றான். அதிகாரம் மற்றும் பதவியின் மீதான மோகம் இதோ எங்களுடைய அற வாழ்க்கையை பாதிக்கிறது. அப்பா, இதோ இன்றைய நாளில் கொன்று குவிக்கப்படுகிற குழந்தைகளுக்காக, கருவிலே கொன்று குவிக்கப்படுகிற குழந்தைகளுக்காக மன்றாட நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். மாசற்ற குழந்தைகள் தினவிழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளில் குழந்தைகள் யாவருக்காகவும் நாங்கள் மன்றாட பாரப்பட்டு செபிக்க எங்களை அழைப்பு விடுக்கின்றேன். ஆமாண்டவரே, ஒவ்வொரு குழந்தையும் இந்த உலகத்தில் பிறக்கும் பொழுது இதோ நீர் குழந்தைகள் வழியாக இந்த உலகத்தை எப்படி நேசிக்கிறீர் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஒவ்வொரு குழந்தையினுடைய பிறப்பும் கடவுள் இந்த உலகை இன்னும் நேசிக்கிறார் என்பதனுடைய அடையாளமாகத்தான் ஒவ்வொரு குழந்தையும் இந்த உலகத்தின் வெளிச்சத்தை காண்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. ஆனால் அதன் உண்மையை அறிந்து கொள்ளாத இதோ இருதயத்துல கடின உள்ளத்தோடு இருக்கிற அநேக இருதயங்கள், குடும்பத்தில் இருக்கிற உள்ளவர்கள், சமுதாயத்தில் இருக்கிற அக்கிரமங்களையும் அநியாயங்களையும் செய்ய விரைந்தோடுகின்ற எத்தனையோ தீய மனிதர்கள் குழந்தைகளுக்கு எதிராக எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பா, இதோ எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் எங்களுடைய சமுதாயத்தில் பார்க்கும் பொழுது அப்பா செய்தி தாள்களிலும் அப்பா இன்னுமாய் கூட சமூக வலைதளங்களில் நாங்கள் அன்றாடம் பார்க்கும் பொழுது குழந்தைகளுக்கு எதிராக இழைக்கப்படும் அநியாயங்கள், அக்கிரமங்கள், குழந்தைகளுக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற எல்லா விதமான சமூக வன்முறைகளையும் நாங்கள் பார்க்கும் பொழுது அப்பா, இந்த சமூகம் இதோ ஒரு மனிதாபிமானமற்ற இருதயத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களுடைய கண்கள் காண முடிகிறது, எங்களுடைய இருதயம் உணர முடிகிறது. ஆமாண்டவரே, இதோ பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தை கருவுல வளரும் போதே கொல்லுகிற நிலையை நாங்கள் பார்க்கிறோம். தவறான உறவுகளினால, தவறான வாழ்க்கை முறைகளினால அப்பா இன்று எத்தனையோ குழந்தைகள் தாயின் கருவில கொல்லப்படுகிறது. பெண் குழந்தை என்பதற்காக பெண் சிசுகள் நடக்கப்படுகிறது, பெண் சிசு கொலைகள் நடக்கப்படுகிறது. இன்னுமாய் கூட குழந்தைகள் ஏதோ ஒரு காரணத்திற்காக ஊனமாய் பிறந்திருக்கலாம், பலவீனத்தோடு பிறந்திருக்கலாம். இதோ இப்படிப்பட்ட குழந்தைகள் கொல்லப்படுவதை, தூக்கி எறியப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. குழந்தை பாக்கியம் ஆண்டவர் கொடுக்கும் பரிசு என்பதை மறந்து போன தாய் தகப்பனார்கள், இதோ குடும்பத்தார்கள், தம்பதியர்கள் எத்தனையோ வழிகளில் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை, குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை, குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய அப்பா அந்த வாழ்க்கை கொடை என்ற அந்த உரிமையை அவர்கள் பறித்து விடுகிறார்கள். இந்த உலகத்தின் வெளிச்சத்தை காண்பதற்கு முன்பதாகவே கொன்று குவித்து விடுகிறார்கள். அப்பா, எல்லா குழந்தைகளையும் தாயின் கருவுல கொல்லப்படுகிற ஒவ்வொரு குழந்தைகளையும் உடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். பெற்றோர்களை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். அப்படி குழந்தைகளை பாதிப்புக்கு உள்ளாக்குகிற, குழந்தைகளை தீமைக்கு உள்ளாக்குகிற, குழந்தைகளை அப்பா இதோ சமுதாயத்தினுடைய தீமைகளுக்கு உள்ளாக்குகிற பெற்றோர்களை உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, வளர்ந்து படிக்கிற பருவத்துல இன்னைக்கு எத்தனையோ குழந்தைகள் குழந்தை தொழிலாளர்களாக வேலை செய்து கொண்டிருக்கிறதை, குடும்ப சுமைகளை சுமந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். தாய் தகப்பன் ஒரு பொறுப்பில்லாமல் இருக்கிறபடியினால், குழந்தைகளின் மீது அக்கறையற்று அன்பற்று இருக்கிறபடியினால், உண்மையான அன்பும் உண்மையான பாசமும் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளின் மீது காட்டாதபடியினால், அன்புக்காக ஏங்கி ஆதரவுக்காக ஏங்கி உலகத்தை நோக்கி ஓடி சென்று பாவ வாழ்க்கையில விழுந்து பரிசுத்தத்தை இழந்து ஆன்மாவை இழந்து அப்பா இன்னைக்கு அவருடைய எதிர்கால வாழ்க்கை சின்னாபின்னமாகி இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. உடைய கரத்துல படிக்கிற குழந்தைகளை ஒப்பு கொடுக்கிறோம், குழந்தை தொழிலாளர்களை ஒப்பு கொடுக்கிறோம். புத்தகத்தை சுமக்க வேண்டிய வயதில் அப்பா அநேக குடும்ப சுமைகளை சுமக்கிற குழந்தைகளை ஒப்பு கொடுக்கிறோம். வேலைக்கு சென்று குடும்பத்தை பார்க்க வேண்டிய சூழ்நிலை, தந்தை தகப்பனாரை தன்னுடைய சகோதர சகோதரிகளை பார்க்க வேண்டிய குடும்ப பாரம் தன் மீது சுமந்து விட்டதே என்று சொல்லி அப்பா எத்தனையோ குழந்தைகள், எத்தனையோ படிக்கிற பிள்ளைகள், எத்தனையோ இளைஞர் இளம்பெண்கள் வழி தவறி இருக்கிறார்கள், வழி மாறி இருக்கிறார்கள், நிலை தடுமாறி கலங்கி நிற்கிறார்கள், வாழ்வதற்கு வழி தெரியாமல் நிலை குலைந்து நிற்கிறார்கள். உடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய மகா பரிசுத்தமுள்ள பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு குழந்தைகளின் மீது ஊற்றப்படுவதாக. படிக்கிற வயதுல தவறான காரியங்களுக்கு அடிமையாகி, சமூக வலைத்தளங்களுக்கு அடிமையாகி, பெற்றோருடைய கண்டிப்பு இல்லாமல், பெற்றோர்களுடைய வழிமுறை நடத்துதல் இல்லாமல் அப்பா தவறான பாதையில வழிநடத்தப்பட்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள பேரன்பு பிள்ளைகளை பாதுகாப்பதாக. எல்லா விதமான உலகத்திற்குரிய தீமைகள் இருந்தும் உலகத்திற்குரிய தீய நாட்டங்கள் இருந்தும் பிள்ளைகள் பாதுகாக்கப்படுவார்களாக. உடைய பரிசுத்த ரத்தம் ஒவ்வொருவர் மீது ஊற்றப்படுவதாக. உடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தம் ஒவ்வொருவர் மீது ஊற்றப்படுவதாக. அப்பா அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளும் நீங்குவதாக.
படிப்பதற்குரிய தடைகள், குடும்பத்தில் பெற்றோரோடு இணைந்திருப்பதற்குரிய தடைகள், எதிர்காலத்தை குறித்த ஒரு நல்ல சிந்தனையோடு தெளிவான பார்வையோடு எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு தெளிவற்ற பார்வை அவருடைய வாழ்க்கையிலிருந்து நீக்கப்படுவதாக. அப்பா, அவர்கள் பாவத்தில் விழும்படிக்கு சாத்தான் விரிக்கிற வலைகளும் கண்ணிகளும் வேறறுக்கப்படுவதாக. இருதயத்தில் மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா பாவ உணர்வுகள் தாயின் கருவிலிருந்து அப்பா இந்த நாள் வரைக்கும் அவர்கள் செய்திருக்கிற எல்லா விதமான தவறுகளினால பாவத்தினால ஆழ் மனதில் மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான காயங்கள், தீராத பாவ உணர்வுகள் என்று உடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை தருவீராக. உடைய பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. அப்பா, அவர்களுக்கு வாழ்வதற்கு வழிகாட்டுவீராக ஆண்டவரே. இன்னுமாய் கூட எத்தனையோ குழந்தைகள் அப்பா, பெண் குழந்தைகள் என்பதனால ஏதோ தெருவில் நடந்து போக முடியவில்லை அப்பா, சுதந்திரமாய் பிள்ளைகள் வாழ முடியவில்லை. குழந்தைகள் பறிக்கப்படுகிறார்கள், திருடப்படுகிறார்கள். குழந்தைகளுடைய உடல் உள்ளுறுப்புகளை எடுத்து பணத்திற்காக இதோ மனிதாபிமானமற்ற செயல்களில் சமுதாயம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அப்பா, எல்லா சமூகத்திற்கு எதிராக இழைக்கப்படுகிற பிள்ளைகளுக்கு எதிராக இழைக்கப்படுகிற எல்லா சமூக தீமைகளையும் வேறறுக்கப்படும்படி, பிள்ளைகளுக்கு உம்முடைய பாதுகாப்பு உண்டாகும்படி, உடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ள, வார்த்தையின் வல்லமைக்குள்ள, தூய ஆவியினுடைய அக்கினி கோட்டைக்குள்ள ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகளும் பாதுகாக்கப்படும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. குழந்தை இயேசு எப்படி ஞானத்திலும் தெய்வ பயத்திலும் வளர்ந்தீரோ, எப்படி அன்னை மரியாவும் சூசையப்பரும் இதோ இயேசுவை ஞானத்திலும் தெய்வ பயத்திலும் வளர்த்து திருவுளத்தை நிறைவேற்ற கற்பித்துக் கொடுத்தீர்களோ, அப்படியாக எங்கள் பிள்ளைகள் யாவரையும் திரு குடும்ப நிழலுக்குள்ள மூடி மறைத்துக் கொள்வீராக. ஞானத்தினாலும் தெய்வ பயத்தினாலும் அறிவினாலும் நிரப்பப்பட்டவர்களாய், பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகைக்கும் வழிநடத்துதலுக்கும் அவர்கள் உட்பட்டவர்களாய் ஒவ்வொரு நாளும் திருவுளத்தை நிறைவேற்ற வல்லமை பெற்றுக் கொள்வார்களாக. அப்படியாக உம்முடைய பாதுகாப்பினால் உம்முடைய தயவினால் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளை நீர் மூடி மறைத்துக் கொள்வீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தனிப்பட்ட விருப்பங்கள், வாஞ்சைகள், எண்ணத்து ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், நிறைவேறப்படாத ஆசைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய பிரசன்னம் தங்குவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் நாங்கள் அப்ப அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் பாவமோடு கூட நடக்க நீர் எங்களை சொல்லித் தருவீராக, எங்களை வழிநடத்துவீராக. அன்னை மரியாளுடைய பாதுகாப்பு பரிந்துரை இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களோடு கூட தங்குவதாக. ஒவ்வொரு குழந்தைகளுக்கும், மாசற்ற குழந்தைகளுக்கும் அன்னை மரியாளுடைய பாதுகாப்பு பிள்ளைகளை மூடி மறைத்து பாதுகாப்பதாக. எல்லா துதி எல்லா கனம் எல்லா மகிமையும் எடுத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.